குடம்புளி வச்சு எங்கள் மாமா எப்படி மீன் குழம்பு வச்சுருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். ஃபைனல் ரிசல்ட் சூப்பராக இருக்கும். கேரளாவில் வந்து மீன் வண்டி இப்படி தான் இந்த குட்டி மினி ஆட்டோவில் தான் மீன் வரும். நாங்கள் வந்து இந்த பெரிய மீன் கொடுக்குறேன்னாரு, அது 500 ரூபா. நாங்கள் வேணாம், நீங்கள் சும்மா 200 ரூபாய்க்கு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இந்த மீனை ஐல மீனுன்னு சொல்லுவாங்க. நம்ம சைடு வந்து காணாங்கத்தை மீனுன்னு சொல்லுவோம். இது குடம்புளி வந்து ஃபஸ்ட்டு நான் தான் ஊற வச்சேன். ஒரு 5 குடம்புளி எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி அதில் ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இந்த புளி வந்து அப்படியே தண்ணியில் அந்த ஊறி வரணும். அதுக்காக அது ஊறினதுக்கப்புறம் அதை அப்படியே வந்து வாணலில் மாற்றி கொதிக்க வைக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு அந்த புளியில் அந்த குடம்புளியில் இருக்க புளிப்புத்தன்மை எல்லாமே தண்ணியில் ஊறி வரணும். அதுக்காக அப்படியே வேக வச்சு எடுத்துட்டு விறகு அடுப்பில் தான் மாமா குழம்பு வச்சாங்க. வாணலில் வச்சு எண்ணெய், தோட்டத்துலேயே வந்து பட்டை மரம் இருக்குது, பிரியாணி மரம், அதிலேருந்து பட்டை சீவி வச்சுருந்தாரு. அந்த பட்டை அப்புறம் கடுகு, அவ்வளோதான். கடுகு டப்பாவில் வந்து இந்த சீரகம், உளுந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாரு, வெந்தயம் இதெல்லாம். அப்புறம் அது கடுகு வெடித்த உடனே வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டார். வதக்கிட்டு வெங்காயம் லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு 2 ஸ்பூன் இடித்து வச்ச இஞ்சி பூண்டு அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டார். விறகடுப்பு தான் இங்கே ஃபுல்லாகவே மேக்ஸிமம் சமைக்கிறது டேஸ்ட் அப்போ தான் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு அதில் தான் செய்வாங்க எங்கள் மாமா. அப்புறம் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு சைட் பை சைடாக நான் மசாலா தடவி வச்சுட்டேன் வறுக்கிறதுக்கு. தக்காளி நல்லா வதங்கின உடனே அதுக்கு தேவையான மசாலா மஞ்சள் தூள், இது இங்கே தோட்டத்திலே விளைஞ்ச மஞ்சள் தான். அப்புறம் மீன் குழம்பு, இங்கே கேரளாவில் மீன் குழம்பு தூள் இருக்கும், அந்த தூளை கடையில் வாங்கின தூள் தான். ஒரு 3 ஸ்பூன் போட்டார். அப்புறம் வெறும் மிளகாய் தூள் அது வந்து 1 ஸ்பூனு. அப்புறம் பெப்பர் 1.5 ஸ்பூன் போட்டிருக்காரு. மல்லித்தூள் ஒரு 1.5 ஸ்பூனு, அவ்வளோதான். அப்படியே லைட்டாக தண்ணி ஊற்றி அந்த மசாலா வேகிறதுக்காக லைட்டாக தண்ணி ஊற்றி அப்படியே அந்த மசாலாவை வேக வச்சுக்கிறாரு. இந்த மசாலா ஸ்மெல்லுலாம் பச்சை ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நல்லா வறுத்தா தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வதக்குனாரு. அப்படி அப்புறம் வேக வச்சு எடுத்து வச்சுருந்த அந்த குடம்புளி தண்ணியை அதில் ஆட் பண்ணிட்டார். ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் பால் எடுத்து ஊற்றுறாங்க. தேங்காய் வந்து சுடு தண்ணியில் துருவின தேங்காவை நல்லா பிசைஞ்சு எடுத்தோன்னா தேங்காய் பால் தனியாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு எடுத்த முதல் பாலை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டாரு. இது ரெண்டாவது மூணாவது கிடைக்கிற தேங்காய் பாலை வந்து அப்படியே டேரெக்டாக குழம்புல ஊற்றிட்டாரு.
ஃபஸ்ட்டு எடுத்த பால் வந்து நல்லா திக்காக இருக்கும், அது ஃபைனலாக சேர்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வச்சாச்சு. இந்த இதுதான். அப்புறம் அந்த தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா குழம்பு கொதித்து வரும். இந்த கொதித்து வந்த உடனே நம்ம அதில் அந்த ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்க திக்கான பாலை சேர்த்துக்கிறணும். இந்த திக்கான பால் சேர்க்கும்போது லைட்டாக திரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தார். சொல்லி செஞ்சார். அந்த மாதிரி லைட்டாக கிண்டி விட்டுட்டு இந்த இது நல்லா கொதித்த உடனே அப்படியே நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை ஒன்று ஒன்றா இறக்கிற வேண்டியதுதான். உள்ளே கழுவி வச்சுருக்க மீனை உள்ளே இறக்கிட்டு அப்படியே சைடில் மீனை வறுத்து எடுத்தாச்சு. இறக்குறதுக்கு முன்னாடி இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்போ லைட்டாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதை இறக்கி வச்சுட்டாரு. இடையில வந்து ரொம்ப இலை போட்டார் குழம்புல. ஆனால் அதை நான் சொல்ல மறந்துட்டேன், வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதான் அதை தேடிக்கிட்டு இருக்கேன் அந்த குழம்புக்குள்ளே. இதுதான் அந்த ரம்பை இலைன்னு சொல்லுவாங்க. இது நான்வெஜ்ஜுக்கெலாம் போட்டால் ரொம்ப மணமாக இருக்கும் குழம்பு. ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சு. மாமா வச்ச மீன் குழம்பு ரெடி. குடம்புளி வச்சு சுட சுட சோறு, மீன் குழம்பு, மீன் வறுவல் ரெடி.